எம் தமிழ் உறவுகளே வணக்கம். பிரான்ஸ் செய்திகள். எமனுவல் மேக்ரோ தலைமையிலான பிரான்ஸ் தேசம் தற்பொழுது அரசியல் நெருக்கடியின் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. பிரான்ஸ் அரசியல் வரலாற்றில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியுற்று பதவி விலகிய முதலாவது பிரதமராக பிரான்சுவா பைரோ விளங்குகிறார். பிரான்சின் தேசிய சபையில் நம்பிக்கை தீர்மானம் நிராகரிக்கப்பட்டதை தொடர்ந்து பிரதமர் பிரான்சுவா பைரோ மற்றும் அவரது அமைச்சரவை பதவி விலகியுள்ளது. பிரான்சில் தற்போதைய சூழலில் பொதுத் தேர்தல் ஒன்று நடைபெற்றால் மேக்ரோனின் கட்சி மண் கவ்வும் நிலை ஏற்படும் என்பதை புள்ளி விவரங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. பிரான்சில் செப்டம்பர் 9 செவ்வாய்க்கிழமை பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நாட்டின் புதிய பிரதமராக செபஸ்தியன் லூகோர்னோவை நியமித்துள்ளார். பிரான்சில் செப்டம்பர் 10 அன்று அனைத்தையும் முடக்குவோம் என்ற பெயரில் மிகப்பெரிய வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம் நடைபெறுகிறது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
இயற்கை அழகுடன் அமைந்த ரம்மியமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, 155 ரோது பரி பொபினி. எமனுவல் மெக்ரோ தலைமையிலான பிரான்ஸ் தேசம் தற்பொழுது அரசியல் நெருக்கடியின் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. பிரான்சுவா பைரு நம்பிக்கை வாக்கெடுப்பில் பெரும் தோல்வியடைந்த பின்னர் அவர் பிரதமர் பதவியில் இருந்து விலகியுள்ளார். செப்டம்பர் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. 194 ஆதரவு வாக்குகளை பெற்ற நிலையில் தோல்வியை தழுவிய பிரதமர் பிரான்சுவா பைரு தனது பதவியை செப்டம்பர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எலிசே அரண்மனைக்கு சென்று தனது ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் எமனுவல் மெக்ரோனிடம் கையளித்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த விவகாரம் பிரான்சை மேலும் ஆழமான அரசியல் நெருக்கடியில் தள்ளியுள்ளது. இந்த நிலைமை பிரான்சின் ஜனநாயகம் மற்றும் அரசியல் நிலைப்பாட்டில் மெக்ரோனின் பங்களிப்பும் அரசியல் தவறுகளும் சுட்டிக்காட்டப்படுகின்றன. 2024இல் மெக்ரோன் திடீரென நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலை அறிவித்தமை அவரது ருனேசோன்ஸ் கட்சியின் பெரும்பான்மையை இழக்க வழிவகுத்தது. இதன் விளைவாக நாடாளுமன்றத்தில் எந்த கட்சிக்கும் ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இதனால் அரசாங்கம் நிலையற்று போனது. தேர்தல் முடிவுகள் இடதுசாரிகள் மற்றும் மத்தியவாதிகளுக்கு ஆதரவாக இருந்தன. ஆனால் அவர்களின் கோரிக்கைகளை மேக்ரோ புறக்கணித்து தனது அரசியல் நோக்கங்களுக்கு ஒத்தவர்களை பிரதமராக நியமித்து வந்தார். இதனால் வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் அரசியல் ரீதியாக பலப்படுத்தப்பட்டது. மேக்ரோ தனது பதவிக்காலத்தில் பல பொருளாதார சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வந்தார். குறிப்பாக ஓய்வூதிய வயதை 62 இருந்து 64 உயர்த்தியதற்கு பொதுமக்கள் பெரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் பெரும் போராட்டங்கள் நடைபெற்றன. ஆனால் மேக்ரோ தனது முடிவில் இருந்து பின்வாங்கவில்லை. மேக்ரோ அரசாங்கம் குடியேற்ற எதிர்ப்பு கொள்கைகளை கடுமையாக்கியது. 2023இல் பிறப்புரிமை குடியுரிமையை கட்டுப்படுத்தும் சட்டம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் இது அரசியல் ரீதியாக வலதுசாரிகளுக்கு ஆதரவாக அமைந்தது. மேக்ரோனின் கொள்கைகள் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் போன்ற வலதுசாரி கட்சிகளுக்கு வாய்ப்புகளை உருவாக்கியது. தற்பொழுது இந்த கட்சி ஆட்சிக்கு மிக அருகில் உள்ளது.
மேக்ரோனின் கொள்கைகள் பொருளாதார நெருக்கடியை அதிகரித்திருக்கின்றது. பிரான்சில் வாழ்வாதார செலவுகள் உயர்ந்து வருகின்றன. பொதுமக்களின் நம்பிக்கை குறைவடைந்து வருகிறது. மேக்ரோனின் ஆட்சி முறை ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாமல் அரசாங்கம் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேக்ரோ புதிய பிரதமரை நியமித்துள்ளார். ஆனால் அரசியல் நெருக்கடி மிகவும் ஆழமாக உள்ளது. சிலர் மேக்ரோ பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர். மேக்ரோனின் ஆட்சி பிரான்சின் ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தியுள்ளது. பொருளாதார மற்றும் சமூக நெருக்கடிகளை அதிகரித்திருக்கிறது. வலதுசாரி கட்சிகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பிரான்சின் எதிர்காலம் இப்பொழுது பெரும் சவால்களை எதிர்நோக்குகின்றது என்று அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். பிரான்ஸ் அரசியல் வரலாற்றில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியுற்று பதவி விலகிய முதலாவது பிரதமராக பிரான்சுவா பைரோ விளங்குகிறார். இது பிரான்சின் அரசியல் ஸ்திரத்தன்மையை கேள்விக்கு உள்ளாக்கியுள்ளது. அத்துடன் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஒரு சங்கடமான வரலாற்று பக்கத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். 2022 தொடங்கிய மேக்ரோனின் இரண்டாவது பதவிக்காலத்தில் பிரதமரின் நாற்காலி 5 முறை கைமாறியிருக்கிறது. Elisabeth Borne, Gabriel Attal, Michel Barnier, Francois Bayrou பிரதமர்களாக விளங்கினார்கள். எமானுவேல் மேக்ரோனின் குடியரசுத் தலைவர் இரண்டாவது பதவிக்காலத்தில் ஐந்தாவது பிரதமராக பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த செபஸ்தியன் லூகர்னோ தற்பொழுது நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அதிவேக மாற்றங்கள் குடியரசுத் தலைவர் மேக்ரோனின் ஆட்சியில் நிலவும் ஆழமான அரசியல் சிக்கல்களையும் அவரால் ஒரு நிலையான அரசை நிலைநிறுத்த முடியாத சூழலையும் எடுத்துக்காட்டுகிறது. இதற்கு முன்னர் 14 ஆண்டுகள் அதிபராக இருந்த பிரான்சுவா மித்ரோ தனது 7 ஆண்டு இரண்டாவது பதவிக்காலத்தில் 4 பிரதமர்களை நியமித்ததே சாதனையாக இருந்தது. ஆனால் மேக்ரோ 3 ஆண்டுகளில் அந்த எண்ணிக்கையை தாண்டி பிரான்ஸ் அரசியலில் ஒரு புதிய ஆனால் அபாயகரமான அத்தியாயத்தை எழுதியிருக்கிறார். மேக்ரோனின் 14 ஆண்டுகால ஆட்சியில் வந்த பிரதமர்களின் எண்ணிக்கையை மேக்ரோ தனது 10 ஆண்டுகால ஆட்சி முடிவதற்கு உள்ளாகவே சமன் செய்துள்ளார். இது அவரது தலைமை மற்றும் அரசியல் வியூகங்கள் மீது கடுமையான விமர்சனங்களை எழுப்பியுள்ளன.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க கேபி பாலா பேசுறேன். என்னடா அவன் எங்கேயும் வந்துட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? எங்க தெரியுமா? பிரான்ஸுக்கு தான் வரேன். நம்மளுடைய ஒமேகா ப்ரொடக்ஷன் பெருமையுடன் வழங்கும் ஆடல் பாடலும் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு ஸ்டார் நைட் நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு தான் நான் வந்து வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி வரேன். நீங்க எல்லாரும் வந்துருங்க. உங்க எல்லாரையும் பாக்குறதுல ரொம்ப ஆவலா இருக்கிறேன். கீழே இருக்கிற வென்யூல டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. மறக்காம உங்க எல்லாரையும் பாக்குறதுல ரொம்ப ஆவலா இருக்கிறேன், ரொம்ப ஆவலா இருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்ச நிறைய சூப்பர் சிங்கர்ஸ் வராங்க. அது மட்டும் இல்லாம சோனியா வராங்க, பாலாஜி வராங்க, ரகு மாஸ்டர் டான்ஸ் வராரு, ஸ்ரீதர் சேனா வராரு, பிரியா ஜெர்சன், அப்புறம் வந்து ஜான் ஜெரோம்னு சும்மா எல்லாருமே வராங்க. கூடவே ஜீவிதா வராங்க. நானும் வரேன். மறக்காம நீங்க எல்லாரும் வந்துருங்க. இதை வந்து யார் சூப்பரான பேண்ட் வந்து வாசிக்க போறாங்கன்னா Isaipriyan super king music band தான் வந்து வாசிக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஜாலியா இருக்க போது, செம்மையா இருக்க போது. பானு ஆக்டோபேட் எல்லாமே இருக்கிறாங்க. நான் வந்துடுறேன், நீங்க எல்லாரும் வந்துருங்க. நான் ஏர்போர்ட்ல ஏற போறேன், மறக்காம நீங்களும் வந்துருங்க. செப்டம்பர் 14 நம்ம பிரான்ஸ்ல சந்திப்போம், கீழே இருக்க வென்யூல. Thank you, love you.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டின் தேசிய சபையில் நம்பிக்கை தீர்மானம் நிராகரிக்கப்பட்டதை தொடர்ந்து பிரதமர் பிரான்சுவா பைரோ மற்றும் அவரது அமைச்சரவை பதவி விலகியிருக்கிறது. இதன் விளைவாக France நாட்டில் அரசாங்கம் வீழ்ச்சி அடைந்துள்ளது. இந்த நிலையில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் இம்முறை மின்னல் வேகத்தில் புதிய பிரதமரை நியமித்திருக்கின்றார். குடியரசுத் தலைவர் பதவி விலக வேண்டும் அல்லது நாடாளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தல் ஒன்றை நடத்த வேண்டும் என France நாட்டின் எதிர்க்கட்சிகள் விடுத்துள்ள கோரிக்கைகளை எமானுவேல் மேக்ரோ நிராகரித்துள்ளார். பிரான்சுவா பைரோ நாட்டின் பெருகி வரும் கடன் பிரச்சினையை சமாளிக்க செலவினங்களை குறைக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தார். இதற்காக தேசிய சபையில் நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தினார். ஆனால் அந்த வாக்கெடுப்பில் அவரது அரசாங்கம் தோல்வியடைந்தது. இதன் விளைவாக பைரோ மற்றும் அவரது அமைச்சரவை பதவி விலகியது. இது பிரான்சில் கடந்த ஒரு வருடத்தில் இரண்டாவது முறையாக அரசாங்கம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. புதிய பிரதமர் தேசிய சபையில் பெரும்பான்மை ஆதரவை பெற வேண்டும். ஆனால் தற்பொழுது சபையில் 3 பெரிய அரசியல் கூட்டணிகள் உள்ளன.
இடதுசாரி கட்சிகள், மைய வலதுசாரி கூட்டணி, தேசியவாத குடியேற்ற எதிர்ப்பு வலதுசாரி கட்சி. மேக்ரோ மைய வலதுசாரி அரசியல்வாதிகளை விரும்புகிறார். பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டியன் லூகோர்னு, பொருளாதார அமைச்சர் எரிக் லம்பா ஆகியோரின் பெயர்கள் பிரதமர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்தன. தற்பொழுது செபஸ்டியன் லூகோர்னுவை பிரதமராக மேக்ரோ தேர்ந்தெடுத்துள்ளார். சில அரசியல் கட்சிகள் புதிய பிரதமரை நியமிப்பதை விட புதிய தேர்தலை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தன. மேக்ரோ இவற்றை உடனடியாகவே நிராகரித்துள்ளார். பிரான்சில் தற்போதைய சூழலில் பொதுத் தேர்தல் ஒன்று நடைபெற்றால் மேக்ரோனின் கட்சி மண் கவ்வும் நிலை ஏற்படும் என்பதை புள்ளி விவரங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. புதிய தேர்தலில் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் 32 முதல் 33 வீத வாக்குகளையும், இடதுசாரி கட்சிகள் 25 முதல் 26 வீத வாக்குகளையும், மைய வலதுசாரி கூட்டணி 15 வீத வாக்குகளையும், பாரம்பரிய பழமைவாத கட்சி 13 வீத வாக்குகளையும் பெறலாம் என்று இஃபோ கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. மேக்ரோ பதவி விலகி புதிய குடியரசுத் தலைவர் தேர்தலை நடத்தலாம். ஆனால் மேக்ரோ இதற்கு தயாராக இல்லை. பிரான்சின் ஐந்தாவது குடியரசில் ஒரே ஒரு முறை மட்டுமே குடியரசுத் தலைவர் பதவி விலகல் நடைபெற்றுள்ளது. 1969 சார்ல் கோல் பதவி விலகியிருந்தார். நியமனமாகியுள்ள புதிய பிரதமரால் 2026ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையை நிறைவேற்ற முடியுமா என்பது கேள்விக்குறியே. தேசிய சபையில் மூன்று பெரிய கூட்டணிகள் இருப்பதால் எந்த அரசாங்கமும் நிலையான ஆதரவை பெறுவது கடினம். பிரான்சின் கடன் பிரச்சினை தொடர்கிறது. புதிய அரசாங்கம் இதை சமாளிக்கும் விதம் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. பிரான்ஸ் நாட்டில் செப்டம்பர் 9 செவ்வாய்க்கிழமை பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நாட்டின் புதிய பிரதமராக செபஸ்தியன் லூகோர்னோவை நியமித்திருக்கின்றார். லூகோர்னோ இதற்கு முன்னர் பிரான்ஸ் நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பணியாற்றி வந்துள்ளார். லூகோர்னோ மேக்ரோனின் நம்பிக்கைக்கு உரிய நபராக கருதப்படுகின்றார். இவர் பிரான்சின் அரசியல் வரலாற்றில் முக்கியமான பொறுப்புகளை ஏற்று வருகின்றார். இந்த நியமனமானது பிரான்சின் அரசியல் நிலைமைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கான காரணங்கள் என்ன என்பதை விளக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து Paris உக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் செப்டம்பர் 10 அன்று அனைத்தையும் முடக்குவோம், புளோக்கோன் 2 என்ற பெயரில் மிகப்பெரிய வேலை நிறுத்தம், மறியல் போராட்டம் என்பன நடைபெறுகின்றன. இதனால் தொடருந்து நிலையங்கள், முக்கிய வீதிகள் மற்றும் பாரிஸின் முக்கிய வழித்தடங்கள் முடக்கப்படுகின்றன. உங்கள் பயணம் தடைப்பட்டு நீங்கள் உங்களுடைய கடமைக்கு செல்ல முடியாததற்கு மறியல் போராட்டம் ஒரு காரணமாக இருந்தாலும் சட்டத்தின் பார்வையில் இது ஒரு சாதாரண விடுப்பு போலவே கருதப்படும். அதாவது நீங்கள் வேலை செய்யாத நேரத்திற்கு உங்கள் ஊதியம் பிடித்தம் செய்யப்படும். ஆனால் ஒரு முக்கியமான நிபந்தனை உள்ளது. நீங்கள் உங்கள் முதலாளிக்கு இது குறித்து உடனடியாக தகவல் தெரிவித்தால் அவர் உங்கள் மீது வேறு எந்த ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. உங்கள் மேலதிகாரிக்கு தொலைபேசி அழைப்பு அல்லது SMS அல்லது மின்னஞ்சல் மூலம் உடனடியாக உங்கள் நிலைமையை தெரிவிக்க வேண்டும். ஆதாரம் அவசியமானது. போக்குவரத்து நிறுவனம் வழங்கும் சான்றிதழ், வீதி மறியல் குறித்த நிழல் படம் போன்ற ஆதாரங்களை இணைப்பது நல்லதாகும். இது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்க்க உதவும் என தெரிவிக்கப்படுகிறது.
உங்கள் பணியை வீட்டில் இருந்து மேற்கொள்ள முடியுமானால் தெலே திரவாய் உங்கள் மேலாளரிடம் பேசி தற்காலிகமாக வீட்டிலிருந்து உங்கள் பணியை செய்ய அனுமதி கேட்கலாம். இதற்கு நீங்களும் உங்கள் நிறுவனமும் பரஸ்பரம் ஒப்புக்கொள்ள வேண்டும். நிறுவனம் உங்களை கட்டாயப்படுத்த முடியாது, நீங்களும் நிறுவனத்தை கட்டாயப்படுத்த முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. மறியல் காரணமாக வேலைக்கு செல்ல முடியாவிட்டால் பீதி அடைய வேண்டியதில்லை. முதல் வேலையாக உங்கள் நிறுவனத்திற்கு தகவல் தெரிவியுங்கள். ஊதிய இழப்பை தவிர்க்க வீட்டில் இருந்து வேலை செய்வது அல்லது விடுப்பு எடுப்பது போன்ற மாற்று வழிகளை பற்றி உங்கள் மேலாளருடன் நீங்கள் கலந்து பேசிக்கொள்ளலாம். செப்டம்பர் 10ஆம் தேதி பிரான்ஸ் ஸ்தம்பிக்கின்றது. அனைத்தையும் முடக்குவோம், புளோக்கோன் தூ என்ற முழக்கத்துடன் செப்டம்பர் 10 புதன்கிழமை பிரான்ஸ் முழுவதும் மாபெரும் போராட்டங்களும் மறியல்களும் நடைபெறுகின்றன. மாணவர்கள் முதல் விவசாயிகள் வரை பல தரப்பினரும் இந்த போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்த போராட்டத்தில் நாடு முழுவதும் பரவலாக மக்கள் பங்கேற்கின்றனர். Paris, பந்தேயோன், சோபோன், பரி சித்தே உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் போராட்டங்களில் ஈடுபடுகின்றார்கள். பல உயர்நிலை பாடசாலைகள் லிசே முற்றுகையிடப்படவும் மாணவர் சங்கங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றன. முன்னெச்சரிக்கையாக புகழ்பெற்ற சியோன்ஸ் போ கல்வி நிறுவனம் அதன் வளாகங்களை மூடி இணைய வழியாக வகுப்புகளை நடத்துகிறது. CGT, FSU, சொலிடாரித்தே போன்ற முக்கிய தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் குதித்திருக்கின்றன. இந்த போராட்டங்களை சமாளிப்பதற்கு நாடு முழுவதும் 80,000 காவலர்கள் மற்றும் இராணுவ காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என உள்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கின்றது. பிரான்சில் பயணங்கள் மேற்கொள்வது மிகவும் சவாலானதாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
பிரான்ஸ் அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.